நவராத்திரியில கொலு எப்படி வைக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா 3 படி, 5 படி, 7 படி, 9 படி, 11 படி அப்படின்னு ஒற்றைப்படை எண்கள்ல வரக்கூடிய படிக்கட்டுகளை நம்ம அடுக்கணும். இந்த படிக்கட்டுகள் வச்சதுக்கு அப்புறமா முதல் படியில ஓரறிவு கொண்ட மரம், செடி, கொடிகள், இரண்டாவது படியில இரண்டு அறிவு கொண்ட நத்தை, மூன்றாவது படியில மூன்று அறிவு கொண்ட கரையான், எறும்பு, தேன்பூச்சிகள் போன்றவை, நான்காவது படியில 4 அறிவு கொண்ட நண்டு வண்டுகள், ஐந்தாவது படியில 5 அறிவு கொண்ட பறவைகள், விலங்குகள், ஆறாவது படியில 6 அறிவு கொண்ட மனிதர்கள். அதாவது ஒரு கல்யாண செட்டோ இல்ல கிரிக்கெட் செட்டோ இல்ல செட்டியார் பொம்மை வச்சு கடையெல்லாம் வைப்போம், அந்த மாதிரி கடைகளோ வைக்கலாம். ஏழாவது படியில மனிதர்களிலிருந்தும் உயர்ந்தவர்கள், சித்தர்கள் ஆகட்டும், விவேகானந்தரை போன்ற மகான்கள் ஆகட்டும், மகா பெரியவாள் ஆகட்டும், அவர்களுடைய உருவச்சிலைகள் கிடைச்சா அதை ஏழாவது படிக்கட்டில் நீங்க வச்சுக்கலாம். எட்டாவது படியில அஷ்டலட்சுமியும் தசாவதாரமும் வைக்கலாம். ஒன்பதாவது படியான கடைசி படியில நீங்க மும்மூர்த்திகளை வைக்கலாம், 3 தேவியர்களை வைக்கலாம். உங்களுக்கு என்ன தெய்வம் பிடிக்குமோ, விஷ்ணு பகவானோ பிள்ளையாரோ என்ன தெய்வம் பிடிக்குமோ அந்த தெய்வத்தை வைக்கலாம். நீங்க கொலு வைக்க போறீங்க அப்படின்னா நிச்சயமாக ஏதாவது ஒரு இடத்துல பிள்ளையாரை வைக்கணும். எந்த ஒரு வழிபாடுமே விநாயகர் இல்லாமல் நீங்க தொடங்கக்கூடாது. சோ பிள்ளையார் கண்டிப்பாக வைக்கணும். ரெண்டாவது கலசம் நிச்சயமாக வைக்கணும். கலசம் எப்படி வைக்கணும் அப்படின்னா ஒரு பித்தளை சொம்பு இல்லைன்னா குடம் எடுத்துக்கோங்க. அதுல தண்ணீர் நிரப்பிட்டு கொஞ்சம் மஞ்சள் தூள் வேப்பிலை போட்டுக்கோங்க. மேல மா இலைகள் வைத்து மஞ்சள் பூசி குங்குமம் பொட்டு வச்ச ஒரு தேங்காய், அந்த தேங்காவை அதற்கு மேல வச்சுட்டு கலசத்துக்கும் மறக்காம சந்தன குங்குமம் போட்டு வச்சிருங்க. இதுதான் உங்களுடைய கலசம். இந்த கலசத்தை நீங்க கொலு படிகளினுடைய மையத்துல வைக்கலாம். அதாவது 3 படி வைக்க போறீங்க அப்படின்னா ரெண்டாவது படியில வைக்கலாம், இல்ல உச்சி படியில வைக்கலாம். 3 படி வைக்க போறீங்கன்னா கடைசி மூன்றாவது படியில வைக்கலாம். கலசம் நிச்சயமாக வைக்கணும். ஏன்னா இந்த கலசத்தை தான் அம்பாளாக நம்ம வழிபட போறோம். சோ கலசம் கண்டிப்பாக வைக்கணும். இந்த வகையில கொலு வச்சு இந்த நவராத்திரியை வழிபடுங்க.